வணக்கம். சரியான தீர்ப்பு சிறுகதை. ஒரு நாட்டில் கண் பார்வை இல்லாத ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு ஒரு பட்டத்து இளவரசன் இருந்தான். ஒரு நாள் அவனை அழைத்து, மகனே, இந்த தேசத்திற்கு நீ மன்னனாகும் நேரம் வந்துவிட்டது. நீ அரியணை ஏற்க வேண்டும். அதற்கு முன் உனக்கு திருமணம் செய்ய வேண்டும். உனக்கு எப்படிப்பட்ட துணை வேண்டும் என்று சொல் என்றார். அதற்கு இளவரசன், அப்பா, நம் நான்கு சிற்றரசன் மகள்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரை நான் தேர்ந்தெடுக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் யாரை தேர்ந்தெடுப்பது என்று தெரியவில்லையே என்றான். நீங்கள் தான் அதற்கு உதவ வேண்டும் என்று சொன்னான். அதற்கு மன்னன், கவலைப்படாதே, அந்த நால்வருக்கும் நான் ஒரு சோதனை வைக்கிறேன். அதில் யார் வெற்றி கொள்கிறார்களோ அவர்களை நீ திருமணம் செய்து கொள்ளலாம். அதுவரை நீ அரண்மனையில் இரு. உனக்கு உடம்பு சரியில்லை, வயிறு வலியில் துடிப்பதாக சொல்லப் போகிறேன் என்றார். நான்கு இளவரசிகள் அழைக்கப்பட்டார்கள். மன்னன் அவர்களிடம் சொன்னான், பட்டத்து இளவரசன் உடம்பு சரியில்லை, அவனுக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டு இருக்கு. அதனால் நீங்கள் ஒரு சிறந்த சூப்பை தயார் செய்யுங்கள். முதலில் நாம் அதை சுவைத்து பார்ப்பேன். எந்த உணவு நன்றாக இருக்கிறதோ அந்த உணவை சமைத்தவர் அடுத்த பட்டத்து இளவரசி ஆவார் என்று சொன்னார். நான்கு இளவரசிகள் போட்டி போட்டுக்கொண்டு உணவை தயார் செய்ய ஆரம்பித்தனர். ஒரு மணி நேரம் கழித்து மன்னரிடம் சுவைக்க எடுத்து வரப்பட்டது. முதல் இளவரசி சிக்கனை கொண்டு நல்ல சூப் ஒன்றை தயார் செய்து இருந்தார். மன்னர் சுவைத்து பார்த்தார். சுவை அலாதியாக இருந்தது. இரண்டாம் இளவரசியோ காய்கறிகள் மற்றும் நிறைய மசாலாக்கள் சேர்த்து அருமையான சூப் தயாரித்திருந்தார். அதுவும் அமிர்தமாக இருந்தது. மூன்றாவது இளவரசி வெண்ணெய் சேர்த்து மணக்கும் சூப் ஒன்றை தயார் செய்து இருந்தார். அதுவும் சுவைக்க அமிர்தம் போல இருந்தது. ஆனால் நான்காம் இளவரசி செய்த சூப் உப்பு காரம் மசாலா இல்லாமல் சூடு அதிகம் இல்லாமல் இருந்தது. சுவை ஒன்றும் சொல்லிக் கொள்ளும்படியே இல்லை. முதல் மூன்று இளவரசியும் நான்காவது இளவரசியை பார்த்து நகைத்தனர். கண்டிப்பாக முதல் மூன்றில் ஒருவர் தான் மன்னன் தேர்ந்தெடுப்பார் என்று முதி உத முடிவு செய்து இருந்தனர். ஆனால் மன்னன் நான்காவது இளவரசியை தேர்ந்தெடுத்தார். அவையில் இருந்த அனைவரும் மன்னனிடம் ஏன் என்று கேட்க அதற்கு மன்னன் சொன்னார், முதல் மூன்று பேரும் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார்கள். ஆனால் நான்காவது இளவரசி மட்டும் தான் இளவரசனுக்கு உடம்பு சரியில்லை, வயிறு சரியில்லை, அதனால் சூப்பு உப்பு காரம் எண்ணெய் மற்றும் சூடு குறைவாக இருக்கும் சூப்பை தயார் செய்தார். அவர்தான் உண்மையில் குடும்பத்திற்கு ஏன் நாட்டிற்கே சிறந்தவராக இருப்பார் என்று தீர்ப்பை சொல்லி முடித்தார் மன்னன். என்ன நண்பர்களே, சரியான தீர்ப்பு தானே? அடுத்து வரும் சிறுகதை நாட்டை ஆளும் அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதே. வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஒரு மன்னனுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது. இருவருக்கும் சமமான அளவு கல்வி, கலைகள், ஆட்சி செய்யும் முறை என அனைத்தும் கற்றுத்தரப்பட்டது. இருவரும் நன்கு பயிற்சி பெற்றனர். மன்னனுக்கு வயதாகி போனது. அடுத்த அரசனை அறிவிக்க வேண்டிய நிலை வந்தது. அதனால் அமைச்சரவையை கூட்டி சில திட்டங்கள் போடப்பட்டன. அதன்படி இருவருக்கும் பல கட்டங்களாக போட்டிகள் வைக்கப்பட்டது. இருவரும் சமமான மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றனர். இதனால் இரண்டு மகன்களில் யாரை அடுத்த அரசனாக அறிவிப்பது என மன்னனுக்கு குழப்பமாகவே இருந்தது. இந்த குழப்பத்தை தீர்ப்பதற்காக அரசன் ஒரு ஞானியை பார்க்க போனார். அந்த ஞானி அரசனிடம், நாளை உங்கள் மகன்களை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். மறுநாள் இரண்டு பேரும் ஞானியின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இருவரையும் வீட்டு திண்ணையில் உட்கார சொல்லிவிட்டு, ஒவ்வொரு ஆளாக போய் பக்கத்தில் இருக்கிற கிணற்றில் குளித்துவிட்டு வாருங்கள் என அனுப்பினார் அந்த ஞானி. முதலில் ஒருவன் குளித்துவிட்டு வந்ததும் அந்த இடத்தை போய் பார்த்துவிட்டு வந்தார் அந்த ஞானி. பிறகு அடுத்தவனை குளிக்க சொல்லிவிட்டு அவன் குளித்து முடித்ததும் அவன் குளித்த இடத்தை போய் பார்த்துவிட்டு வந்தார். பிறகு இருவரையும் மன்னனிடம் கூட்டிட்டு போய் முதலில் குளித்தவனை அழைத்து, இவனை அடுத்த அரசனாக்குங்கள், இவன் நல்ல முறையில் ஆட்சி செய்வான் என்றார் அந்த ஞானி அரசனிடம். இவன் தான் அரியணை ஏற தகுதியானவன் என எப்படி கண்டுபிடித்தீர்கள் என அரசன் ஞானியிடம் கேட்க, நான் இருவரையும் குளிக்க கிணற்றுக்கு அனுப்பினேன். முதலில் போனவன் கிணற்றில் நீர் இறைத்து குளித்துவிட்டு அடுத்து வருபவருக்கும் பயன்படும் என்று மீண்டும் நீர் இறைத்து வாளியில் வைத்து விட்டு வந்தான். இது ஒரு சின்ன விஷயம்தான். ஆனால் இரண்டாவதாக சென்றவன் அவன் மட்டும் குளித்துவிட்டு மீண்டும் தண்ணீர் பிடித்துவிட்டு வைக்கவில்லை. இது அவன் பொது நலன் இல்லாதவன் என்பதை காட்டுகிறது என்றார் அந்த ஞானி. எனவே முதலாம் அவன்தான் அரியணை ஏற தகுதியானவன் என்று கூறினார். கிணற்றில் குளித்துவிட்டு தண்ணீர் பிடித்து வைத்தால் அரியணையா? இது என்ன சிறுபிள்ளைத்தனமாக இல்லையா என்று அரசன் கேட்க, சின்ன சின்ன விஷயங்களில் கூட எவன் அடுத்தவர் நலனின் அக்கறை உள்ளவனாக இருக்கிறானோ அவனை அரசனாக்கினால்தான் நாடும் நாட்டு மக்களும் நலமாக இருப்பார்கள் என்று கூறி விடையனுப்பினார். ஞானியை வணங்கி அவர் சொன்னபடியே செய்தார் அந்த அரசர். என்ன, ஞானி சொன்னது சரிதானே? இவ்விரு கதைகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.